அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மணிமேகலை, அதனால அதுக்கு இன்னும் வெக்கம் விட்டு போகல அப்படி என்பது போலதான் இந்த சீமானையும் காளியம்மாவையும் பார்க்கும்போது நமக்கு தோணுது. என்னன்னா, வடிவேல், கவுண்டமணி சாரு, செந்தில் சாரு, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. வடிவேல் அவர்களுடைய தங்கச்சிய பொண்ணு பார்க்கறதுக்கு கவுண்டமணியும் செந்தில் அவர்களும் போட்டி போட்டு கொண்டு வந்து நிப்பாங்க ரெண்டு பேரும். அப்போ கவுண்டமணி அவர்களும் செந்தில் அவர்களும் வடிவேல் தங்கச்சியை நேர்ல பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. ஷாக் ஆயிட்டு தன்னைத்தானே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும், நான் மொல்ல மாதிரி, நான் கேப் மாதிரி, நான் முடிச்சவைக்கு, நான் ஒன்னா நம்பர் டுபாகரு அப்படின்னு அவங்களுடைய பெருமைகளை அள்ளி அப்படியே வீசுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் கவுண்டமணி அவர்களிடத்தில் சீமானையும் செந்தில் அவர்களிடத்தில் காளியம்மாளையும் நான் வைத்து பார்க்கிறேன். என்ன நாம் தமிழர் கட்சியில் நடப்பது என்ன நல்லா தெரிஞ்சு போச்சு தம்பிகளுக்கு. சீமானுக்கு சிறை உறுதி. அதாவது விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல சீமானுக்கு சிறை உறுதி. உயர்நீதிமன்றம் கிடுக்குப்பிடி கேள்விகள் போட்டு சீமானை வறுத்தெடுக்கிறது. சீமானுக்கு வேற வழியே கிடையாது, இந்த வழக்குல இருந்து தப்பிக்க முடியாது, சீமான் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு நிச்சயமா தீர்ப்பு வரும். அப்போ நம்ம எல்லாம் எங்க போய் ஒளியறது, ஆக இப்பவே நம்ம அங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு பல பேர் தெரிச்சு ஓடுறாங்க. அதுல ஒரு ஆள் தான் காளியம்மாள். காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு நான் கனத்த இதயத்தோடு வெளியே போறேன் அப்படின்னு ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா? அது என்ன சீமானுக்கு அப்படியே தடை கொடுத்துட்டு போன மாதிரி இருந்தது. ஒன்னும் கனத்த இதயத்தோடு போன மாதிரிலாம் தெரியல, நல்ல கனமான பெட்டிகளோடு பணத்தோடு தான் போயிருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. சீமான் ஒன்னா நம்பர் அயோக்கியன்னா காளியம்மாள் ரெண்டாம் நம்பர் அயோக்கியன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செலக்ஷன் கிடையாது, டுபாகர்ஸ். சீமான முழுங்கலாமான காளியம்மா, காளியம்மாவை காலி பண்ணணும்னு சீமான், இப்படி இவர்களுக்குள்ளேயே நடந்த போர் இது. காளியம்மாள் கட்சியை விட்டு விலகவில்லை, சீமானால் அடித்து துரத்தப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை. காளியம்மாள பிசுற எப்பவோ தட்டிட்டாங்க. ஆனா காளியம்மாள் ஒரு வருட காலமாக உள்ளேயே போராடிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எப்படியாச்சும் சீமான் நம்மளை மன்னிச்சு ஏத்துப்பாரு, நம்ம இந்த கட்சியிலே பயணித்து திருநிதியை சுருட்டிக்கலாம், ஏன்னா நம்ம பேசின பேச்சுக்கள் அப்படி அப்படின்னு அவங்க ரொம்ப எவ்வளவு செட்டிலா ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் கயல்விழியும் சீமானும் சாட்டை துரைமுருகனும் இனி காளியம்மாள் இங்க இருக்கக்கூடாது, நமக்கு தெரியாம திருட்டு கணக்கு எழுதுற இந்த காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடாது, திரள்நிதியில கை வைக்கிறாங்க, அதனால வெளியே திருத்துறா தம்பி அப்படின்னு சாட்டை துரைமுருகனை வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு காளியம்மாளை வெளியே துரத்திட்டாங்க. நேயர்களே நல்லா வாட்ச் பண்ணணும். காளியம்மாள் வெளியேறவில்லை, நாம் தமிழர் கட்சியிலிருந்து துரத்தப்பட்டிருக்கிறார். ஆனா இந்த ஊடகங்கள் எல்லாம் காளியம்மாள் வெளியேறுகிறாரா வெளியேறுகிறாரா, எதுக்கு? ஏன் காளியம்மாள் தமிழ்நாட்டுல பெரியாரை எதிர்த்து கட்சி பண்றதுன்னா ரெண்டே பேர் தான், ஒண்ணு பாஜக, இன்னொன்னு நாம் தமிழர். இப்ப காளியம்மாள் பெரியாரை எதிர்த்து அவ்வளவு பேசிட்டு மேடைகள்ல இவ்வளவு பேசிட்டு திராவிடத்தை எதிர்த்து இவ்வளவு பேசிட்டு எங்க போக முடியும்? ஒண்ணு பாஜகவுக்கு போகணும், பாஜகவுக்கு போக முடியாது, ஏன்னா தமிழ்நாட்டுல பருப்பு வேகாது. அப்படி இருக்கும்போது இருக்கிற திமுக அதிமுக எந்த கட்சி எடுத்துக்கினாலும் சரிங்க, பெரியாரை எதிர்த்து எந்த ஒரு கட்சியும் அரசியல் செய்யவில்லை. பெரியாரை தன்னுடைய அரசியல் தலைவனாக, கொள்கை தலைவனாக அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது காளியம்மாள் நீ இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர போறேன்னு சொல்றீங்களே, அங்க போய் என்ன பேசுவீங்க? பெரியாரை குறித்து என்ன பேசுவீங்க? திராவிடத்தை குறித்து என்ன பேசுவீங்க? இது வரைக்கும் பேசின வாய பொன்வண்டு சோப்பு போட்டு கழுவிட்டு அங்க போய் நான் புதுசா பேசுவீங்களா?
சூடு சொரண வெக்கம் மானம் ஈனம் இதெல்லாம் இருக்கிறவன் நாம் தமிழர்ல இருக்கவே முடியாது அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம் தான் இந்த பிசுறுகள் எல்லாம். காளியம்மாள் மிகப்பெரிய சுயநலவாதி. எங்க இருந்து வந்துச்சு உனக்கு காரு, எங்க இருந்து வந்துச்சு உனக்கு பணம், எங்க இருந்து வந்துச்சு உனக்கு பேரு, எல்லாம் பிரபாகரன் அவர்களை பேசி ஈழத்தில் இருந்து நீ வாங்கின பிச்சை திரள் நிதி தான் இவ்வளவு பணமும். அதுல பங்கு பிரிக்கும் போது வந்த பிரச்சனை எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் வெளியே போறதுக்கு உனக்கு ஒரு மைலேஜ் தேடிக்கிறதுக்கு இவ்வளவு நாள் அமைதியாக இருந்து இப்ப நான் வந்து விஜய் கட்சியில போய் சேர போறேன். சேருமா சேரு, I am waiting. நீ அங்க போய் என்ன உருட்டுறன்னு நாங்க பாக்குறோம். திராவிடத்தை என்ன வந்து தூக்கி நீ பிடிக்கிற, அங்க நீ அப்ப தெரிஞ்சிடல. இவ்வளவு நாள் நாங்கள் திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருந்தோம். எதிர்த்து காளியம்மாள் வந்து அதெல்லாம் கிடையாது, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசிட்டு இருந்த. ஏய், தமிழ் தேசியமும் திராவிடம் என்பதும் ஒரே கோட்பாடு தாண்டான்னு நாங்க சொன்னோம். நீ இல்ல இல்ல ரெண்டு வேற வேற என்ன, இப்ப என்ன உருட்டுறன்னு நாங்க பாக்குறோம். ஆனா ஒரு விதத்துல மகிழ்ச்சி என்னன்னா, திராவிடம் என்பது உண்மையான சித்தாந்தம், நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் தான் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி இந்த பணப்பொருக்கிகள் பணத்துக்காக திராவிடத்தையும் தமிழ் மொழியும் விற்று கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அதே பணத்துக்காகத்தான் இன்னைக்கு விஜய் கட்சிக்கு போறாங்க. விஜய் கட்சிக்கு கொள்கைக்காக தான் அங்க போறது இல்லை. வேற எந்த கட்சிக்கு போனாலும் பணம், பணம் மட்டுமே பிரதானம். பேர் வாங்கியாச்சு, தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க காளியம்மாள் யாருன்னு தெரியும். இதை வச்சு நம்ம பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு வர நீ தலைவர் கலைஞர் அவர்களை, பெரியார் அவர்களை, அண்ணா அவர்களை, திராவிடத்தை, திராவிட சித்தாந்தத்தை பழித்து பேசிவிட்டு இன்னைக்கு அதே வாயால பொன்வண்டு சோப்பு போட்டு கழுவிட்டு, பிளீச்சிங் பவுடர் போட்டு கழுவிட்டு இங்க வந்து என்ன உருட்டுன்னு நாங்களும் பாக்குறோம். பேசுமா பேசு, தப்பு பண்ணிட்ட மன்னிச்சு கூட விட்டுடலாம். ஆனா உன்னை அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்க முடியாது. ஏன்னா நீ அவ்வளவு சாதாரண ஆள் இல்லையே. சீமான் 1ஆம் நம்பர் டுபாக்குன்னா நீ அதுக்கு மேல ஒரு டுபாக்கு. சீமானுக்கே டஃப் கொடுத்த நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப. ஆகவே காளியம்மாள் என்னவோ பெரிய தியாகி மாதிரியும், அவங்க என்னவோ அந்த கட்சியில வந்து உழைச்சி எல்லாம் பண்ண மாதிரியும், இன்றைக்கு கனத்த இதயத்தோடு வெளியே போற மாதிரியும் இந்த பாவலா வேலை காட்டுறதெல்லாம் வேற எங்கன்னா பாசமலர் படத்துல போய் காட்டிங்க சீமானும் காளியம்மாளும். இப்படி இருக்கும்போது எதுக்காக காளியம்மாளை இந்த மீடியாக்கள் ப்ரொமோட் பண்ணுது அப்படின்றதுதான் நமக்கு ஒண்ணும் புரியல. சீமான் கட்சியிலிருந்து சீமான் பாலியல் குற்றவாளியாக ஆகிவிடுவார் என்று தெரிந்து எல்லோரும் தெரிச்சு ஓடும்போது, ஏமா உனக்கு மட்டும் நான் விதி விலக்கா, நீ அங்க இருந்து பதில் சொல்லு இல்லையா? அதுவும் நீ வேற ரொம்ப பேசுவ, அப்போ உன்னை வந்து கேள்விகள் நிறைய கேட்பாங்க. விஜயலட்சுமி அவர்கள் வழக்கு நான் கொடுத்தப்போ இந்த காளியம்மாள்லாம் வந்து எங்க அண்ணன் ரொம்ப யோக்கியன் உத்தம அப்படின்னு ரொம்ப பொம்புச்சு. இப்போ நீதிமன்றமே சொல்லிடுச்சு விஜயலட்சுமி அவர்கள் சீமானின் முதல் மனைவியா. காளியம்மாள் எங்க போய் மூஞ்ச வச்சுப்ப? ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை ஒரு உதவி பண்ணலாம் கூட பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? இந்த பாவத்தெல்லாம் காளியம்மாள் எங்க போனாலும் கழுவ முடியாது. இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு மிக விரைவில் அரசியல் என்கிற ஒரு தளத்தில் இருந்து ஒழிக்கப்படும். சீமானுடைய பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா மாநில உரிமைக்காக நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கணும். ஏன்பா கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்குது, அதனாலயா? அவ பேசுறதே பாருங்க, ஈரோடு தேர்தலுக்கு முன் ஈரோடு தேர்தலுக்கு பின் ரொம்ப முரண்பாடு. இந்த 15 வருஷ பேச்சு சீமானோட எடுத்து கேட்டா ஒரு பேச்சு கூட ஒரு லைன்ல போகாது, ஒரு கொள்கையில நிக்காது. இது என்னடா லவடா கொள்கை, இங்க இருந்து காளியம்மாள் அங்க போகுது, இது என்ன லவடா கொள்கைன்னு நமக்கு ஒண்ணும் தெரியல. விஜய் கட்சிக்கு போனா அங்க என்ன கலகம் பண்ண போதோ இல்ல காளியம்மாள். விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு, அவருக்கு என்ன ஓட்டு இருக்கு, எவ்வளவு நமக்கு வந்து டெபாசிட் இருக்குன்றத அவர் வந்துதான் காட்டணும். ஆனா இந்த காளியம்மாள் உள்ள போய் ஆமை புகுந்த வீடு உருப்படாது. முத முத இந்த ஆமை தான் உள்ள போகுது, அதுவும் இது கடலாம என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஆக விஜய் அவர்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமா தான் இருக்கணும். ஏன்னா விஜய் வந்து பேருக்கு தான் பெரியாரை வைத்துக் கொண்டிருக்கிறாரே தவிர பெரியாரை வந்து சீமான் பேசினப்போ அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத நபர் தான் விஜய். அப்படி இருக்கும்போது காளியம்மாள் ஒரு முடிவு பண்ணிருப்பாங்க போல, ரைட்டு, அங்க பேருக்கு தான் பெரியார் தலைவர், ஆக நம்ம அங்க போய் சேர்ந்துக்கிட்டா பெரியாரை பத்தி நம்ம எதுவும் பேசவே வேணாம், தவிர்த்துடலாம் அப்படின்னு நினைச்சு ஒருவேளை அங்க போயிருக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஆக இந்த ஒரு தான் வயிற்றுக்காக இந்த மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றி இந்த பொழப்பு படைக்கிறதுக்கு 100 நாள் வேலைக்கு போலாம். சீமானும் சரி, காளியம்மாளும் சரி, கயல்விழியும் சரி, எல்லாம் 100 நாள் வேலைக்கு போங்க. போயிட்டு வேலை செய்யலாம், அப்புறம் பரவாயில்ல, சும்மா உட்காந்துருங்க, கணக்கு எழுதுவாங்க. எழுதுனா ஒரு நாளைக்கு 200 ரூபாய் ஏதோ காசு கொடுக்குறாங்க, அதை வாங்கி 3 வேளை சாப்பிட்டீங்கன்னா மானத்தோடு மரியாதையோடு சுயமரியாதையோடு வாழ்ந்துட்டு போகலாம். அதை விட்டுட்டு பணம், பேரு, புகழ், காரு, பங்களா இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இப்படி ஒரு அரசியல் சாக்கடை அரசியலை நீங்கள் முன்னெடுப்பது இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி, எதிர்கால இளைய சமூகத்துக்கும் சரி ரொம்ப பேராபத்து. காளியம்மாளெல்லாம் யோக்கியன்னு எவனா சொன்னானா சத்தியமா செருப்படி சப்புன்னு அறிஞ்சிருவேன். சீமான் 1ஆம் நம்பர் டுபாகூர்னாக்கா காளியம்மாள் கடைந்தெடுத்த டுபாகூர். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைத்தது அல்ல. சீமான் கிட்ட இருந்த வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிச்சாச்சு. ஆனா கணக்கு வழக்கு பார்க்கும்போது தெரிஞ்சாச்சு. தெரிஞ்ச உடனே காளியம்மாள பிசுறு தட்டியாச்சு. இதுதான் மேட்ரு. இதை விட்டுட்டு காளியம்மாள் கனத்த மனதோடு வெளியே போகிறார், நான் இனிமேல் தமிழ் தேசியத்தின் பால் தான் பயணிப்பேன், இந்த முதலை கண்ணீர் நீலக்கண்ணீர் இதெல்லாம் வடிக்கிற வேலையை இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள் வேணா நம்புவாங்களே தவிர தமிழக மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். குறிப்பாக தாய்மார்கள் இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை எவ்வளவு கொச்சையாக இந்த காளியம்மாள் பேசின. இப்ப இந்த வாயை எடுத்து போய் இந்த வாடகை வாயை, அதாவது திராவிட வாடகை வாய்கள் எங்களுக்கு பேரு, நாங்களாச்சு கொள்கைக்காக கொள்கை பிடிப்புக்காக அதுலயே நின்னு பேசுறோம். நீ ஏமா நீ வருஷத்துக்கு வருஷம் வாடகை விடுவீங்களா? நாம் தமிழர் கட்சி சிதறி விட்டது, அங்க ஒண்ணுமே இதுக்கு மேல இல்ல. இனி சீமான் இன்னும் கொஞ்ச நாட்களில் சிறைக்கு போக வேண்டியதுதான் வேலை. மற்ற எல்லோரும் ஏதாவது காரணத்தை சொல்லி வெளியேறி கொண்டேதான் இருப்பாங்க. காலைல ஒருத்த, மதியம் ஒருத்த, ராத்திரி ஒருத்த, ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டா அதுக்கு எல்லாரும் எழுதி வச்ச மாதிரி ஒரே பதில் சொல்றான், பெரியாரை எதிர்த்து சீமான் பேசுகிறார். டேய், ஈரோடு இடைத்தேர்தல் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு இப்ப ஏன்டா வெளியே போறீங்க? பெரியாரை சீமான் அப்ப பேசும்போது ஒருத்தவங்களை கண்டிச்சு பேசலையே, ஜெகதீச பாண்டியன் மாதிரி சுயமரியாதையோட ஒருத்தவங்க வெளியில வரலையே, இப்ப எதுக்கு இவ்வளவு காட்டு கத்தல் கூச்சல்லாம் உங்களுக்கு?
ஆக உயர்நீதிமன்றம் விஜயலட்சுமி அவர்கள் வழக்கை எடுத்து ஒரு முன்னுரை எழுதிய பிறகுதான் எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. அடடா, இதுக்கு மேல அங்க தாங்காது, தலைவன் படம் ஓடாது, இவர் வந்து பாலியல் குற்றவாளின்னு இவர் கண்டிப்பா சிறைக்கு போவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் இந்த காளியம்மாள் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்னாடியே இப்ப வெளியில வர வேண்டியது தானே? காளியம்மாளுக்கு நாம் தமிழரை விட்டால் போக ஒரு நாதி கிடையாது. ஏதோ விஜய் கட்சிக்கு போறேன்னு சொல்லி அதுவும் கேள்விதான். அது கூட அவங்க நாங்க சேர்க்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்படி ஒருவேளை ஆமை அங்க புகுந்தால் அதுவும் அழிந்து விடும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொண்டு, சீமான் ஒரு நரி, அது நிறம் மாறிக்கொண்டே இருக்கும் பச்சோந்தி. இப்படி சீமான் தன் வயிற்றை வளர்ப்பதற்காக, திரள்நிதிக்காக இப்படி இந்த ஈழத்தை வைத்து கேவலமான மட்டமான அரசியலை செய்வதை கூடிய விரைவில் உயர்நீதிமன்றம் நிறுத்திவிடும் அப்படி என்பது மட்டும் நமக்கு ஆணித்தரமாக தெரியுது. இது தெரிஞ்சுதான் தம்பிகள்லாம் தெரிச்சு ஓடுறான். அது என்னடா காலேஜ் அது 3 வருஷத்துக்கு ஒருத்தர் டிகிரி வாங்கி வெளியில போற மாதிரி நாம் தமிழர்ல 3-4 வருஷத்துக்கு மேல யாருமே இருக்க மாட்டேன்றானே, எல்லாமே வெளியில போயிடுறான். அப்ப நீங்க எவ்வளவு ஊம குத்து குத்தி உள்ள வச்சிருந்திருப்பீங்க, அவன் எப்படி தெரிச்சு வெளியே ஓடுறான் பாருங்க. ஆக சீமானாக இருந்தாலும் சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தர் லேப்டப் இடும்பாவனம் கார்த்திக். இப்ப காளியம்மாள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காளியம்மாள் தமிழரே கிடையாது, அவங்க தெலுங்கரு, அவங்க யூரினையும் நாங்க டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு இடும்பாவனம் கார்த்திக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். டேய் விட மாட்டீங்களாடா, உங்க கூட தானடா இருந்தாங்க அந்த அம்மா, அப்ப தெரியலையா தெலுங்கர்னு, இப்பதான் தெரியுதா? அட பாவீங்களா, இவனுங்க பாத்ரூம் பாத்ரூமா போய் யூரின் டெஸ்ட் பண்றவனுங்க பாருங்க. ரைட், காளியம்மாளாகட்டும் சீமானாகட்டும் சாட்டை துரைமுருகனாகட்டும் இடும்பாவனம் கார்த்திக் ஹுமாயூன் இன்னும் பல இருக்கிற ஆமை குஞ்சுகளாகட்டும், ஈழம் என்பதும் திராவிடம் என்பதும் ஒன்றுதான். நீங்கள் பெரியாரையும் பிரபாகரனையும் நேர் எதிர் அரசியல் நிறுத்தி செய்ய முடியாது. இங்கு எல்லோரும் பெரியாரை படித்திருக்கிறார்கள், பிரபாகரனை தெரிந்திருக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் கரெக்டா சுயமரியாதையோடு தெளிந்த அறிவோடு பயணிப்பார்கள். அதுல குறுக்கு சால் ஓட்ட எவனாலையும் முடியாது என்பதை கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.